Hi friends, welcome to Deepa's tea time vlog. இன்றைக்கி நாகர்கோவில்ல ராமன்புதூர் சந்தையில் இன்றைக்கி அயில மீன் ரொம்பவுமே சீப்பாக இருந்துச்சுங்க. இது அவ்வளோவுமே ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான். பார்த்தீங்களா, ஒரு ஏழு எட்டு மீன் கிடக்கு. நம்ம இப்போ இந்த சிஸ்ஸர் வச்சு எப்படி க்ளீன் பண்ணலான்னு இன்றைக்கி பார்க்கலாம். க்ளீன் பண்ணிவிட்டு அது எப்படி சமைக்கிறதுங்கிறதும் இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு சிஸ்ஸர் இருந்தால் போதுங்க. ஃபஸ்ட்டு மீனோட ரெண்டு சைடும் நல்லா கட் பண்ணிக்கணும். முன்னாடி அருவாமனை வச்சு வெட்டுவோம், அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இது ஈஸியாக இருக்கும் பாருங்கள், எல்லாருமே கட் பண்ணலாம். அப்புறம் இந்த ரெண்டு சைடும் இந்த செதில் மாதிரி இருக்கும்ல, இதையும் நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். கட் பண்ணிவிட்டு இந்த தலை பக்கம் நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். அதையும் சிலர் யூஸ் பண்ணுவாங்க, நாங்கள் இன்றைக்கி யூஸ் பண்ணல, அதனால் அதையும் கட் பண்ணி போட்டுட்டேன். இந்த ரெண்டு சைடும் கொஞ்சம் கட்டியாக இருக்கும், சாப்பிட முடியாது, அதனால அதையும் நம்ம கட் பண்ணிடலாம். அப்புறம் இந்த வால் பக்கத்தையும் கட் பண்ணிடலாம். ரொம்ப ஈஸி தான். வால் பக்கத்தையும் கட் பண்ணியாச்சு. இந்த குடலை எடுத்துடலாம். சைடில் உள்ள குடலை நம்ம எடுத்துடலாம். எடுத்து அதை தனியாக வச்சிடலாம். அந்த வேஸ்ட்டு தூக்கி தூர போட்டுடலாம். இப்படி நல்லா கழுவிச்சோன்னா உள்ள உள்ள அந்த பிளட்டெல்லாம் போயிடும். நம்ம நல்லா தோலை உரித்து எடுத்துடலாம். இந்த சைடில் கட் பண்ணும்போது லேசாக இலகி இருக்கும் பாருங்கள், அதோடு சேர்த்து நம்ம தோல் நல்லா பிடிச்சி இழுத்தோன்னா அழகாக வந்துடும் பாருங்கள். இந்த சதை எதுவுமே வராமல் தோல் மட்டுமே அந்த மாதிரி இப்படி பிச்சு எடுத்தால் போதும், அழகாக வந்துடும் பாருங்கள். அதே மாதிரி இந்த சைடு நம்ம எடுத்துடலாம். சில டைமில் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இல்லாத மீனுக்கு இந்த மாதிரி தோல் எடுக்கும்போது இந்த சதையோடி சேர்ந்து வந்துடும் பாருங்க. அந்த டைமில் நம்ம என்ன பண்ணணும், செதில் மட்டும் எடுத்துட்டு சமைச்சிட வேண்டியதுதான். இல்லைன்னா மீன் வந்து ரொம்பவும் கொல கொலன்னு வேஸ்ட்டாக போயிடும். இப்போ இது நல்லா தோல் எடுக்க வருதுங்கிறதுனால நான் எடுக்கிறேன். அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக க்ளீன் பண்ணிட்டோம். இப்போ நடுவில் நமக்கு எந்த மாதிரி பீஸ் வேணுமோ அது மாதிரி நம்ம கட் பண்ணிக்கலாம். ஒரு கத்தி எடுத்து லைட்டாக ஒரு லைன் போட்டுட்டு நம்ம சிசர் வச்சு கட் பண்ணோன்னு வச்சுக்கோங்க. இந்த மீன் வந்து பிஞ்சு போகாமல் அழகாக துண்டாக ஷேப்பாக வரும். இப்போ நம்ம மூணு துண்டு வேணும்னா மூணு துண்டாக கட் பண்ணி, நான் இன்றைக்கி ரெண்டு துண்டாக தான் கட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், சூப்பராக நம்ம கழுவி எடுத்துட்டோம். பார்த்தீங்களா? இப்போ நம்ம இதே மாதிரி அடுத்த மீனையும் நம்ம கழுவிடலாம். அதே தான் தலையை வெட்டலாம், இல்லைன்னா ஃபஸ்ட்டு ரெண்டு சைடும் வெட்டலாம், எப்படி வேணாலும் வெட்டலாம். பாருங்க, இந்த சைடு கண்டிப்பாக வெட்டணும். அப்போ தான் நம்ம அந்த குடல் எல்லாம் நமக்கு ஈஸியாக க்ளீன் பண்ண முடியும், நீட்டாக வரும். இந்த ரெண்டு சைடும் வெட்டுறதுனால இந்த சைடில் உள்ள முள்ளெல்லாம் போயிடும் பாருங்கள். அப்புறம் நம்ம தோல் எடுக்கிறதுக்கும் ஈஸியாக எடுத்துடலாம். இந்த ரெண்டு சைடில் இந்த ஒரு ம ரெக்கை மாதிரி இருக்குது பாருங்கள், அதையும் நம்ம கட் பண்ணி எடுத்துட்டு இந்த கொ குடலில் வந்து எடுத்துடணும். நீட்டாக க்ளீன் பண்ணிடணும். சிலருக்கு உள்ள அந்த இது எடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும், அந்த ரத்தம் மாதிரி இருக்குது பாருங்கள். சில அந்த யூஸ் பண்ண ப்ரெஷ் இருக்குது பாருங்கள், அந்த டூத் ப்ரஷ், அது வந்து இதுக்குன்னே ஒன்று புதுசாக வாங்கி நம்ம போட்டுக்கவும் செய்யலாம். எதுனா ஒன்று அதை எடுத்து க்ளீன் பண்ணோன்னே ஈஸியாக வந்துடும் பாருங்கள்.
இந்த தோல் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் தான், அதுக்கப்புறம் நீங்கள் பிடிச்சி இழுத்தீங்கன்னா அழகாக உளிச்சு வந்துடும். பாருங்கள், ஸ்டார்டிங்கில் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அப்புறம் பிடிச்சி இழுத்தா அழகாக வந்துடும். சில டைம் இந்த தோல் எடுக்கிறதுக்கு வரவே வராது. அப்போ என்ன பண்ணணும், இந்த மாதிரி கத்தி எடுத்து வச்சு நல்லா இப்படி செதுக்கி விட்டோன்னா இந்த செதிலெல்லாம் அழகாக அந்த கத்தியிலே வந்துடும் பாருங்க. இந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். இந்த மேலே ரெண்டு பக்கம் கண்டிப்பாக வெட்டணும், ஏன்னா அதில் ஒரு மாதிரி ஹார்டாக இருக்கும், சாப்பிட முடியாது. பாருங்கள், எல்லா மீனையும் நம்ம அழகாக க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இதே மாதிரி நீங்கள் கழுவி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம இது எப்படி சமைக்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு மிக்சி ஜாரில் துண்டு துண்டாக தேங்காவெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன் பாருங்கள். கொஞ்சமாக ஒரு நாலஞ்சு கருவேப்பிலை போட்டுடலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். இன்றைக்கி நான் இந்து உப்பு தான் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயத்தில் ஒரு நாலு வெங்காயம், ஒரு பத்து மிளகு, மிளகாய்த்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுடலாம். மல்லித்தூள் ஒரு கால் ஸ்பூன் போட்டால் போதும். மஞ்சள் தூள் ஒரு கால் ஸ்பூன் போட்டுடலாம். போட்டுட்டு இதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், நல்லா ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். இன்றைக்கி நம்ம ஏற்கனவே ஆல்ரெடி மீன் கழுவி வச்சுட்டோம். அதில் நம்ம அரைச்சி வச்சதையும் எடுத்து ஊற்றிடலாம். அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதை அரைச்சி ஊற்றின தண்ணியோடு சேர்த்து விட்டுட்டு தேவையான அளவுக்கு புளி, நான் கொஞ்சம் தான் நான் புளி சேர்த்துருக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, பச்சை மிளகாய். ஏன்னா நான் மாங்காய் போட போகிறேன், அதனால கொஞ்சமாக தான் புளி சேர்த்துருக்குறேன். இப்போ மாங்காய் சீசன் ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த மீன் குழம்புல மாங்காய் போட்டு நீங்கள் சமைச்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்ல ஒட்டு மாங்காய் தான், அது வந்து எவ்வளோ தான் வேக வச்சாலும் கரைஞ்சி போகாது. அதனால தான் ஃபஸ்ட்டே நான் கட் பண்ணி போடுறேன். நல்லா குழையிற மாங்காவாக இருந்தால் குழம்பு கொதித்ததுக்கு அப்புறமா நீங்கள் கட் பண்ணி போடுங்க. இப்போ அவ்வளோதாங்க, நம்மளுடைய ப்ரிப்ரேஷனில் அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. இனி நல்லா மீன் கொதிக்கணும், அவ்வளோதான். பாருங்கள், கொதிச்சிருச்சு. ஒரு பதினஞ்சு நிமிஷம் சிம்மில் போட்டு நல்லா கொதிச்சிட்டுனா மீன் சூப்பராக ரெடி ஆகிடும். இது செஞ்சு வச்சுட்டு ஒரு ஒன் ஹவர் கழித்து சாப்பிட்ணும். அப்போ தான் அந்த மசாலாலாம் அந்த மீனில் நல்லா பிடிச்சி சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.